ஆன்மீக பெருமக்கள் அனைவருக்கும் ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் ஆர் தனசேகரனின் அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து இந்த vallie d jothidam யூடியூப்பை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். இந்த அற்புதமான தருணத்தில் உங்களோடு பயணிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். எல்லோரும் இன்புற்று வாழ வணங்குகிறேன், வாழ்த்துகிறேன். என்னுடைய இந்த பிறந்த நாளில் உங்களோடு பயணிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இறைவனுடைய வாழ்த்துக்களோடு, உங்களுடைய வாழ்த்துக்களோடு. இன்றைய தினம் ஒரு கடுமையான கேள்விகள், தொடர்ச்சியாக இந்த கேள்விகள் என்னை நோக்கி வந்துகிட்டே இருக்கு. எவ்வளவு பதிலை சொன்னாலும் கூட அதற்கான ஒரு தீர்வு கிடைக்கலையா, இல்லை நம்ம ஒரு குழப்பமான கேள்விகளா அப்படிங்கிறது கூட எனக்கும் குழப்பமாக இருக்கிறது. நாம் எல்லாவற்றுக்கும் மேலாக இறைவனை நம்பி இருக்கிறோம், இறைவனுடைய ஆசீர்வாதங்களை நம்பி இருக்கிறோம். எல்லாவற்றுக்கும் மேலாக நம் குல தெய்வங்களை நம்பி இருக்கிறோம். இந்த காலகட்டத்தில் இது இப்படிப்பட்ட கேள்விகள் தொடர்ந்து எனக்கு வந்துட்டு இருக்கிறதுனால என்ன பதில் சொல்றதுன்னு எனக்கு புரியல. ஆனாலும் கூட நான் சொல்லிதான் ஆகணும் இல்லையா? என்னடா இவர் சோசியல் நினைச்சு நம்ம கேட்டா எனக்கே பதில் புரியல அப்படிங்கிறாரு அப்படின்னு கேட்கலாம்ல. மனிதன் இந்த உலகத்துல ஏன் எல்லா உயிரினங்களுமே நாம் இங்கே பிறந்திருப்பது இனப்பெருக்கத்திற்கு தானே தவிர வேறு ஒன்றும் இல்லை. அப்ப இனப்பெருக்கத்தை நோக்கி தான் எல்லா ஜீவராசிகளும் இங்கே பயணிக்கிறது. அதுல மாற்றம் இருக்காதானா? நிச்சயமா இருக்காது. இங்க ஒரு சிக்கலான கேள்வி என்ன வருது அப்படின்னா, இந்த கேள்வி வைப்பதற்கான காரணமும் என்ன அப்படின்னாலும் நம்ம அதை படிப்படியா பார்ப்போம். விரத நாட்களில் தாம்பத்திய உறவுகள் வைத்துக் கொள்வது சரியா, வைத்துக் கொள்ளலாமா? இது ஒரு சாராரினுடைய சரமாரியான கேள்விகளாக இருக்கிறது. இந்த கேள்விகள் எனக்கு போன்லையும் கேட்குறாங்க, கமாண்ட்லையும் கேட்டிருக்காங்க.
ஃபோன் பண்ணி கேட்டுட்டு பயப்படுற நிலையிலையும் கேட்டிருக்காங்க. பயமாக இருக்குன்னு கேட்குறாங்க. விரத நாட்கள் அப்படின்னு நம்முடைய முன்னோர்கள் அதுக்கு ஒரு பெரிய முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. விரதம் இருந்து வழிபாடு செய்வதற்கென்று ஒரு முக்கியமான காலகட்டம் அதற்கு இருக்கிறது. அந்த காலகட்டமே சில விஷயங்களை நமக்கு தீர்மானிக்கிறது. அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். எதை தீர்மானிக்கிறது? நம்ம பார்ப்போம். இப்ப இதற்கு என்ன காரணம்னா, இது ஏன் இந்த கேள்விகள் இப்படி கேட்கப்படுது அப்படிங்கிறது எனக்கு பல நாளாவே குழப்பங்கள் இருந்துகிட்டே இருக்கு. இவங்க இந்த மாதிரி கேட்கறதுக்கான காரணம் என்ன? கடவுள் ஒரு மண்டலம் விரதம் இருந்து ஐயப்பனுக்கு மாலை போட்டு போறோம். இந்த ஒரு மண்டல விரதத்தை கூட நாம் சரியாக அனுசரிக்க முடியவில்லை அப்படின்னா, நாம் எதற்கு கடவுளை தேடி விரதங்கிற ஒரு மாலையை நம்ம கழுத்துல போடணும்? நினைச்சு பாருங்களேன். மனமது செம்மையானால் மந்திரம் தேவையில்லை. மனதை தூய்மையாக சுத்தமாக ஒருநிலைப்படுத்தி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இறைவனை நோக்கி நம்ம மந்திரம் சொல்ல வேண்டியதில்லை. சும்மா பார்த்தவரை கும்பிட்டு போனா போதும், எல்லாமே சித்தியாயிரும். அப்ப இந்த மனதை ஒருநிலைப்படுத்த தெரியாத போது நாம் இறைவனுக்காக மாலை போடுகிறோம், விரதம் இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் எவ்வளவு பெரிய சிக்கலை தருகிறது பாருங்க. ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, ஐயா ஐயப்பனுக்கு மாலை போட்டேன், 10 நாள் ஆகுது, 15 நாள் ஆகுது, திடீர்னு நானும் என் மனைவியும் தப்பு பண்ணிட்டோம். எவ்வளோ பெரிய ஒரு ஒரு சபரிமலைக்கு ஒரு ஐயப்பனுக்கு அந்த இறைவன் மீது எவ்வளவு ஈர்ப்பும் பற்றும் இருந்தால் நாம் அந்த ஐயப்பனை நோக்கி விரதம் இருக்கோம்னு மாலை போடுறோம். அந்த கட்டுப்பாட்டை கூட சரியாக நம்மளால செய்ய முடியல.
அவருக்காக நாம் சொன்ன பதில் என்ன தெரியுமா? நாம் ஒரு கட்டுப்பாடோடு இருக்க முடியும், இறைவனை நோக்கி பயணிக்க முடியும்னா அந்த பயணத்தில் நம்ம பயணப்படணும். அதில் நம்மளால் பயணப்பட முடியாதுன்னா அந்த மாலையை போட்டு ஐயப்பன் பேரை சொல்லி போகணுங்கிற அவசியம் இல்லை. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஐயப்பனுக்கு முருகனுக்கு மாலை போட்டுட்டு குடிக்கிற பழக்கம், சீரட்டு அடிக்கிற பழக்கம் எல்லாமே தப்பு தானேங்க. விரதத்தை அனுசரிக்கிறோம் அப்படின்னா மனதை ஒருநிலைப்படுத்துகிறோம். அப்போ மனசு எந்த நிலையிலையும் கட்டுப்பாட்டுக்கு இல்லை அப்படின்னா அது விரதம் இருக்கிறதுல அர்த்தம் இல்லை. இன்னும் நிறைய பேர் இந்த குடியை மறப்பதற்கு மாலை போடுறான்னு சொல்லுவாங்க. நான் வந்து எங்கள் வீட்டுக்காரரை பிடிச்சி வம்பா மாலையை போட்டுருவேன்னா, மாலையை போட்டாச்சுன்னா அந்த 48 நாள் கோயில் போய் திரும்ப வரைக்கும் தொடவே மாட்டார், குடிக்கவே மாட்டார். அடுத்து பிடிச்சி பழனிக்கு போட்டு விட்டுருவேன். இப்படி போட்டு ஒரு இடத்துல அந்த குடியிலிருந்து மறக்க வைக்கிறதுக்காக சில சகோதரிகள் முயற்சி பண்ணுறாங்க. அவர்களை வாழ்த்துகிறோம், வரவேற்கிறோம். இன்னும் சில பேர் என்கிட்ட கேட்ட கேள்வி பார்த்தீங்கன்னா, சார் துக்க காரியம், நான் வந்து கொல்லி வச்சேன், கொல்லி வச்சுட்டு வந்துட்டேன், வந்து தாம்பத்தியத்தில் ஈடுபடலாமா? இது என்ன கேள்வி அப்படின்னு எனக்கு ஒன்றும் புரியலையே. நாம் வந்து மனிதர்களாக தான் இருக்கோம். நம்ம வந்து இனப்பெருக்கத்துக்கு தான் இந்த உலகத்தில் புழு பூச்சிகள் மனிதர்கள்லாம் இருக்குது. ஆனால் அது கட்டுப்பாடு இல்லாமல் இருக்குது. நமக்கு ஒரு கட்டுப்பாடுன்னு ஒரு கட்டமைப்பை நம்மளுடைய முன்னோர்கள் உருவாக்கி வச்சிருக்காங்க. இது உன்னுடைய மனைவி, இது உன்னுடைய சகோதரி, இது உன்னுடைய அம்மா அப்படின்னு ஒரு கட்டுப்பாடு இருக்கு இல்லையா? அப்படி இருக்கிற போது ஒரு துக்ககரமான செயலை செய்துவிட்டு வந்து இந்த செயலை செய்யலாமா அப்படின்னு கேட்டால் அது எப்படிங்க? துக்கம் என்பது எத்தனை நாட்களுக்கு நம்மளை வதைக்கும்? அது உறவுகளில் யார் இறந்து போனாலும் அவர்களுக்கு வருத்தமாக தானே இருக்கும். அந்த காலகட்டத்தில் கூட நான் வந்து உடலுறவு ஈடுபடலாமா, தாம்பத்திய உறவு வச்சுக்கலாமாங்கிற கேள்விகள் கேட்குறாங்க இல்லையா? இவர்களுக்கெல்லாம் என்ன பதில் சொல்றது? எதை யார் எப்படி செய்தாலும் சரி, அவருடைய மனம் என்னப்படி தான் அது செயல்பட போகிறது. நாம் சொல்றதுனால இல்லை. குறிப்பிட்ட நாட்கள் குறிப்பிட்ட எல்லைகளை தாண்ட வேண்டும், அவ்வளவுதான். அதற்காக நம்மால என்ன செய்ய முடியும் அதை செஞ்சுக்கோங்க, அதாங்க வாழ்க்கை. நிறைய நண்பர்கள் கேட்கக்கூடிய கேள்விகள் என்பது, ஒரு துக்க காரியம் அப்படின்னா ஒரு மாதம் 30 நாட்கள் இந்த மாதிரி விஷயங்களை தள்ளி வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. தாம்பத்திய உறவு என்பது கூடாது.
ஒரு கோவிலுக்கு மாலை போட்டு இறைவனாகவே நான் பயணம் செய்கிறேன் அப்படின்னு நிலைக்கு போயிட்டோம் அப்படின்னாலும் நம்ம மனசு வேற பக்கம் திரும்பக்கூடாது. மனது அதனால தான் அந்த காலத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா, இந்த மாலை போடுறவங்க எல்லாம் தனியாக ஒரு கொட்டகை போட்டு குடிசை மாதிரி போட்டு அதில் தான் தங்குவாங்க. வீட்டில் படுக்க மாட்டாங்க. மனநிலை எங்காவது மாறிவிடக்கூடாது என்பதற்காக. அப்படி இடையில நான் இந்த மாதிரி தவறு பண்ணிட்டேன், இந்த மாதிரி தவறு என்னை அறியாமல் நடந்து விட்டது, நான் என்ன செய்யலாம், மாலையை கழட்டிடலாமா, ஓடிடலாமா, இதை பண்ணிடலாமா அப்படிங்கிற எண்ணங்கள் நிறைய பேருக்கு இருக்கு. நிறைய பேர் அந்த கேள்வியை கேட்குறீங்க. நீங்கள் உங்களை அறியாமல் தான் செஞ்சீங்க, வேணும்னு செய்யலை, நான் பண்ணது தப்பு அப்படின்னா ஒன்றும் இல்லை, நீங்கள் மறுபடி சமுத்திரங்களையோ ஆறுகளையோ குளிச்சுட்டு கல் உப்பு போட்டு அது வீட்டில் குளிச்சுட்டு வீட்டை சுத்தம் பண்ணிவிட்டு மறுபடியும் விரதத்தை கண்டினியூ பண்ணுங்கள். இறைவா, நான் மறுபடியும் இந்த தவறை நான் செய்ய மாட்டேன், என்னை அறியாமல் நடந்த தவறுனா கண்டிப்பாக கடவுள் மன்னிச்சிடுவார். வேண்டுமென்றே அந்த தவறை நான் செய்தேன் அப்படின்னா அதற்கு மன்னிப்பு அப்படிங்கிறது கடவுள்கிட்ட கிடைக்குமா அப்படிங்கிறத நாம தான் இறைவனை நோக்கி தியானம் பண்ணணும். ஒரு மனிதாபிமானமான நிலைப்பாடுகள் நம்ம மனசுக்குள்ள எப்படி இருக்குங்கிறத யோசிக்கணும். இந்த கேள்விகளை அடுத்தடுத்து நிறைய கேட்கறதுனால இந்த பதிவுகளை நான் கொடுக்க வேண்டியதாக போச்சு. இல்லைன்னா இந்த பதிவுகளை நம்ம பேச வேண்டிய அவசியம் இல்லை. நிறைய இந்த கேள்விகள் எனக்கு வந்திருக்கு. 48 நாள் விரதம் இருங்க, குழந்தை பாக்கியம் இல்லைன்னா ஒரு 6000 7000 பேர் குழந்தை பிறந்தது இல்லையா இங்கே வந்து, அவர்களுக்கு கூட நான் சொல்கிற அந்த விரதங்கள் 48 நாள் இந்த தாம்பத்திய உறவுகள் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவேன். அதுலேயும் இடையில நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்லாம் சில பேர் ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க, இந்த மாதிரி நடந்துருச்சு. இதை வந்து தவறு என்பதல்ல, கட்டுப்பாடு இல்லை. மனமது செம்மையானால் மந்திரம் தேவை. அதான் சொல்லுவேன், மனசு கட்டுப்பாடு என்பது வேண்டும். ஒரு மண்டலம் என்பது விரதமாக சுத்தமாக இருந்து நாம் அந்த விரதத்தை அனுசரித்து போகிற போது நாம் எந்த பயணத்தை நோக்கி பயணம் செய்கிறோமோ அந்த பயணம் வெற்றி பெறும். அந்த காலகட்டங்களில் நம்மளால் அந்த தாம்பத்திய உறவுகளை கட்டுப்படுத்த முடியவில்லை. அந்த தேவையற்ற மனசு அப்படிங்கிறது அலைபாயக்கூடிய நிலையில் இருக்கக்கூடியவர்கள் எந்த விரதம் இருந்தும் எந்த வழிபாடு செய்தும் பலனில்லை அப்படிங்கிறத நம்ம மனசுல உணர்ந்துக்கணும். எல்லாவற்றுக்கும் ஒரு காலம் இருக்கிறது. திருமணத்திற்கு கூட நமது அரசே கூட ஒரு சில வயதுகளை தீர்மானித்திருக்கிறது. இந்த வயதுக்கு மேலதான் உனக்கு திருமணம், அதுக்கப்புறம் தான் நடந்தால் தான் அது சிறப்பாக இருக்கும் அப்படின்னு. இப்போ ஒரு கட்டுப்பாட்டினுடைய சமூக சட்டத்திட்டங்களோடு நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம்.
இதில் நம்ம விரத நேரங்களில் தப்பு பண்ணிடுறோம், துக்க காலங்களில் இந்த தப்பு நான் பண்ணிட்டேன் பண்ணலாமா அப்படின்ற கேள்வியெல்லாம் கட்டுப்பாடு என்ற ஒரு நிலையையும் மனதையும் ஒருநிலைப்படுத்தக்கூடியவங்க கண்டிப்பாக ஜெயிச்சிருவோம். மனசையும் ஒருநிலைப்படுத்த முடியல, கட்டுப்பாடாகவும் என்னால் வாழ முடியல அப்படிங்கிறவங்களுக்கு நாம் எதை சொன்னாலும் புரியாது. ஒரு விஷயத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு ஜாதகத்தில் 5ஆம் இடம் கெட்டு போயிருந்தால் தெய்வத்தின் மீது பிடிப்போ, தெய்வத்தின் மீது ஒரு பயமோ, தெய்வத்தின் மீது ஒரு நம்பிக்கையோ பெரிதாக இருப்பதில்லை. குரு ராகுவோடு சேர்ந்து இந்த 5ஆம் இடம் கெடுகிற போது இந்த நிலை வருகிறது. இன்னும் சில பேருக்கு இந்த குரு பகவான் 6, 8, 12 மறைந்து நீச நிலையில் அமர்ந்தாலும் இந்த நிலை ஏற்படுகிறது. இந்த காமம் என்ற விஷயம் இந்த விரத காலங்களில் கூட கட்டுப்படாமல் போகிறது அப்படின்னு சில பேருக்கு சொல்லுவாங்க. இது சுக்கிரனோடு செவ்வாய் இணைந்திருக்கக்கூடியது. அதற்கு குரு பார்வை இல்லாமல் அது 6, 8, 12 இருப்பவர்களுக்கும் இந்த காமம் என்பது ஒரு கட்டுப்பாட்டுக்குள் வருவதில்லை. இந்த நேரத்தில் இதை செய்யக்கூடாது என்ற நிலையையும் தாண்டி நம்முடைய மனது வேறு திசைக்கு திருப்பப்படுகிறது. அப்ப இந்த காலகட்டத்தில் நம்ம ஜாதகத்தில் இந்த சுக்கிரன் செவ்வாய் இணைந்து 6, 8 இருந்தோ குரு பார்வை இல்லாமல் இருந்தாலும் இந்த நிலை ஏற்படுகிறது. பொதுவாக நாம் கடைபிடிக்க வேண்டும் என்று சொன்னால் ஒரு 48 நாள் விரதம் இருக்கிறோம், ஒரு மண்டலம் விரதம் இருக்கோம்னா தயவு செய்து கட்டுப்பாடோடு இருக்க முடியும் என்று நினைப்பவர்கள் மட்டும் ஒரு தெய்வத்தை நினைச்சு மாலை போடுங்க, அந்த கோவில்களுக்கு போங்க. அப்படி இல்லாதவர்கள் கண்டிப்பாக ஒரு கோவிலை சொல்லி மாலை போட்டு விரதம் இருந்து தவறுகளை செய்யக்கூடியவர்கள் கண்டிப்பாக இந்த மாலை போட வேண்டும் என்ற எண்ணத்தை மாற்றிக்கொள்ளுங்கள். அது தேவையற்றது. ஒரு இறை நம்பிக்கையினுடைய அம்சம் கூட கெட்டு போயிடும். துக்க காரியங்கள், அப்பா அம்மா யாருக்கோ கொல்லி போட்டு வராங்க, வந்து உடனே அவங்க வந்து இந்த மாதிரி தாம்பத்தியோட ஈடுபடுறாங்கன்னா அதில் என்ன துக்கம், அது என்ன வந்து ஒரு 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 முன்னோர்களுக்கு, நம்மை பெற்றெடுத்தவர்களுக்கு நீங்கள் செய்த கடமை சரியாக இருக்கும் என நினைக்கிறீர்கள். அதுவும் தவறு தானே. இதெல்லாம் உங்களிடமிருந்து எனக்கு அடிக்கடி வரக்கூடிய கேள்விகளாக இருக்கிறது.
இந்த கேள்விக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்பதற்காக இந்த பதிவை கொடுக்க வேண்டியிருந்தது. இந்த மழையில லைவ்ல நீங்க யாருமே வரமாட்டீங்கன்னு எனக்கு தெரியும். இருந்த போதும் இந்த பதிவை கொடுத்திருக்கிறேன். கண்டிப்பாக அதை மாற்றிக்கொள்ள வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. நிச்சயமாக தாம்பத்தியம் என்பது உடலுறவு என்ற விஷயங்கள் எல்லாமே நம்மோடு ஒன்றிணைந்து வந்தது தான். அது இல்லாமல் இனப்பெருக்கம் இல்லை. அதற்கு ஒரு கால நேரம் இருக்கிறது, இலை மறை காய் இருக்கிறது. அது எப்போது எப்படி இருக்க வேண்டும் என்ற கட்டுப்பாடு இருக்கிறது. அது நிச்சயமாக நமக்கும் நம் மனசுக்கும் நம் உடலுக்கும் தேவை. உடலை விட மனதிற்கு வலிமை அதிகம். மன பலமற்றவர்கள், மன வலிமையற்றவர்கள் உடல் பலம் தானாக குறைந்துவிடும். எவ்வளவு பெரிய உடல் பெரிய உடலாக இருந்தாலும் சிறிய மன பலம் உள்ளவன் பெரிய உடல் பலம் உள்ளவரை வெற்றி கொள்வான். ஆக இந்த ஆன்மாவை, இந்த மனசை தயவு செய்து ஆலயங்களுக்கு, கோவில்களுக்கு மாலை போட்டு நான் விரதம் இருக்கிறேன் அப்படின்னு சொல்றவங்க, இந்த தாம்பத்திய உறவு மிக மிக தவறு. அது இறைவனை ஏமாற்றுவதற்கு சமம். சரணகோஷம் போட்டு புண்ணியம் இல்லை. அப்போ ஒருத்தருக்கு வந்து ஈமக்கிரகை செஞ்சுட்டு வந்து நான் உடலுறவு வச்சுக்கலாமா, அது என்ன தப்பு அப்படின்னு கேட்குறீங்க இல்லையா? அது என்ன மரியாதை இருக்கிறது உறவுகளுக்கு? அப்பாவோ அம்மாவோ உறவுகளுக்கு நீங்கள் அந்த கர்மகாரியங்களை செய்துவிட்டு வந்து இந்த தவறை செய்கிறீர்கள் என்று சொன்னால் அப்போ நமக்கும் ஆடு மாட்டுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு? நாம் அவர் வாழ்ந்து போனவர்களுக்கான செலுத்தக்கூடிய மரியாதை என்ன இருக்கிறது? இதையெல்லாம் ஒரு கேள்வியாக கமாண்டில் வைக்கிறீங்க, ஃபோனில் கேட்குறீங்க. வருத்தமாக இருக்கிறது நண்பர்களே. இப்படிப்பட்ட கேள்விகளை கேட்க வேண்டாம். இதை கடந்து போக வேண்டும் என நான் நினைத்தாலும் கூட தொடர்ச்சியாக இந்த கேள்விகளை என்னிடம் நீங்கள் கேட்டுக்கொண்டே இருக்கிறதுனால இதுக்கு ஒரு பதிவு கொடுக்கணுங்கிறதுக்காக கொடுத்துருக்கேன். நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். நிச்சயமாக நிம்மதியாக வாழ்வதற்கு ஆன்மாவை பலப்படுத்துவோம். ஆண்டவனின் அருளை பெறுவதற்கு கட்டுப்பாடும் நமக்கு தேவை என்று கூறி மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். வாழ்க வளமுடன், வாழ்த்துக்கள்.